அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, பசுந்தீவன பராமரிப்பில் இன்றைக்கி ஒரு பார்ட் பார்த்திங்கன்னா வேலி மசாலா வயலில் இருக்குங்க. இந்த வேலி மசாலா நம்ம எப்படி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரிப்ரிகேஷன் போட்டிருக்குங்க. ட்ரிப்ரிகேஷனில் நம்ம வந்து ரோ மெத்தட் போட்டிருக்கேன். ஒரு ரோக்கும் இன்னொரு ரோக்கும் உள்ள இடையில உள்ள கேப் பார்த்திங்கன்னா 3 அடிங்க. 3 அடியில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நல்லா உழவு ஓட்டி ட்ரிப் இழுத்து விட்டு அந்த ட்ரிப்பில் ரோவில் வேலி மசால் விதை எப்படி தேர்வு செஞ்சோன்னா, தண்ணியில் நல்லா கொட்டி மேலே மிதக்கிற விதைகள்லாம் எடுத்துகிட்டு கீழே இருக்கிற நல்லா தரமான விதைகள் மட்டும் எடுத்து சுடுதண்ணியில் கை பொறுக்கிற அளவுக்கு சுடுதண்ணி சூடு இருக்கிற இடத்த போட்டு அதை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கு பின்னாடி எடுத்து காய வச்சு நிழலில் காய வச்சுருக்கோம். கொஞ்சம் நேரம் நிழலில் காய வச்சு அப்படியே தூவி விட்டு கரையை மண் அணைச்சிட்டோம். கரையை மண் அணைச்ச பின்னாடி பார்த்திங்கன்னா செடிகள் நல்லா நீட்டாக வளர்ந்துருச்சுங்க. வந்த பின்னாடி நம்ம அறுத்து கட்டிங் பண்ணி போடுறோம். நம்ம வந்து முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இயற்கை வழி விவசாயம். இது பார்த்திங்கன்னா 2 கட்டிங் டு 3 கட்டிங் ஆன உடனே வேலி மசாலில் நம்ம ஆட்டு எருவை அள்ளி உள்ளே விசிறி விட்டு மறுபடியும் களையை வெட்டி விட்டு பார் ஓட்டி விட்டுறோம். பார் மம்டியில் ஒதுக்கிடலாம், மிஷினில் உள்ள கேப்பில் ஓட்டி விடலாங்க. இது மாதிரி பராமரிக்கும் போது நமக்கு வந்து திடகாத்திரமான செடிகள் வரும். நமக்கு வெளி மசாலா பார்த்திங்கன்னா ஒரு 45 நாளில் நம்ம 45 நாள்லேருந்து 60 நாளுக்குள்ளே கட்டிங் பண்ணிடுறோம். நல்ல செடிகள் நல்லா அனுப்ப வருது. தூர் கட்டி நல்லா வரதுனால பசுந்தீவனம் நமக்கு தேவைக்கேற்ப பசுந்தீவனங்கள் நமக்கு நிறைய கிடைக்குதுங்க. இது மாதிரி பயிரிடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு செடிகள் நல்லா வளரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பயிரிடுறதுக்கு நமக்கு கிடைக்கிற தீவனங்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா நமக்கு 25 தாயாட்டுக்கு நம்ம வெளி மசால் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 சென்ட்டு தான் போட்டிருக்கோம். நம்ம அதுவே நமக்கு போதுமான அளவுக்கு நம்ம தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு இருக்குங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.